இப்போதெல்லாம் வயதான பெற்றோர்களை யார் கவனித்துக் கொள்கிறார்கள்? மகனா இல்லை மகளா?
மேக்ஸிமம் எல்லாம் பொண்ணுங்க தான் கவனிக்கிறாங்க.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை ரீஜன் பார்த்தா என்ன காரணம் தான், எல்லாம் அப்பா அம்மா யாராக இருந்தாலும் பா- கவனிக்குவாங்களா?
இல்லை, ஏன் பசங்க பார்க்கல, ஏன் பொண்ணுங்க பார்க்கல, அந்த மாதிரி காரணம் கேட்குறேன்.
இந்தமாரி காரணம்னு பார்த்தா என்னன்னா, பொண்ணுங்களும் அதிகமாக பாசம் இருக்கும், பசங்க மேலே அவ்வளோத்துக்கு பாசம் இருக்காது.
ஸோ
எங்கே போ எங்கே போனாலும் பசங்க பொழைச்சிக்குவாங்க.
பொண்ணுங்க தான் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆ பொண்ணு
ஸோ ஆம்பளை பசங்க தானே பார்க்கணும், அவங்க ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க?
அது இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனால் காட்டிக்க மாட்டானுங்க. புரியுதா?
ஸோ மேக்ஸிமம் பொம்பளை பெண்கள்.
மேக்ஸிமம் அதான் அதான் பசங்களுக்கு இருக்கும், ஆனால் காட்டிக்க மாட்டானுங்க. அது ஒரு கெத்துக்குன்னு சுற்றிட்டு இருப்பானுங்க.
ஸோ அம்மா அப்பா பார்க்குறது கெத்தா?
அப்படி இல்லை, ஆனால் காட்டிக்க மாட்டானுங்க. பாசம் இருக்கும், புரியுதா இல்லையா? பாசம்லாம் இருக்கும். அந்த டைம்ல என்ன சீ போன்னு சொல்லி அந்த ஒரு அப்படின்னா அந்த வயசுல அப்படி இருப்பானுங்க. போக போக அப்படியே அப்படியே பாசங்களை வந்துடும். இப்போ என் வயசுலன்னு பார்த்தா, இப்போ சின்ன வயசுலேருந்து நான் வந்திருக்கேன். அந்த வயசுல அப்பாட்ட சண்டை போட்டு வருவேன். இப்போ நம்ம ஒரு அப்பா வட்டம், நம்ம அப்பாலாம் சொல்றதுலாம் கரெக்டு தான். அந்த ஒரு இமேஜ் யாருக்கா இருந்தாலும் அது பொதுவாக.
ரெண்டுமே நம்ம ஆண்களும் பார்த்தாகணும், பெண்களும் தான் பார்த்தாகணும். அவங்க அப்பா
இல்லை, நான் வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்க தங்கச்சி சொல்கிறேன், அண்ணன் சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன்.
புரியல, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
அம்மா அப்பாவுக்கு வயசாயிருச்சா? ஸோ அதை வந்து அந்த அம்மா அப்பாவை வயசானதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பெண் பிள்ளைகளா இல்லாட்டி ஆண் பிள்ளைகளா?
இப்போ அதிகமாக பெண் பிள்ளைங்க தான் வந்து எல்லாரையும் அப்பா அம்மாவை பார்க்குறாங்க.
என்ன காரணம்?
ஆரம்ப பிள்ளைங்களை வந்து பெண் பிள்ளைங்க கடைசி வரைக்குமே வந்து அப்பா அம்மாவுக்கு தான் ஈர்ப்பு ரொம்ப அதிகம். பையனுங்க கல்யாணம் ஆன பிறகு திருப்பி எங்கே வந்து அந்த அவங்க குழந்தை அப்படி இப்படி போயிட்டாங்க.
அவங்க ஃபேமிலி அப்படின்னு போயிடலாம். ஸோ மேக்ஸிமம்
மேக்ஸிமம் பெண் பிள்ளைங்க தான் அப்பா அம்மாவை பார்க்குறது.
ஆண் பிள்ளைகள் கவனிக்காங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லாட்டி பெண் பிள்ளைங்க கவனிக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் பெண் பிள்ளையும் கவனிப்பு இல்லை, ஆண் பிள்ளையும் கவனிப்பு இல்லை.
யாருமே கவனிக்கணும்னு சொல்றீங்களா?
யாருமே என்னை கவனிக்கிறது இல்லை.
இப்போ எப்படி வாழ்றீங்க?
இப்போ நான் எதோ போனேன்னா நொண்டி நொண்டிக்கிட்டு போனேன்னா தாதர் போய் ஒரு அரை கிலோ கால் கிலோ பூ எடுத்துக்கிட்டு வந்து அது விற்றாலும் உண்டு, விற்கலைனாலும் உண்டு, தின்னாலும் உண்டு, திங்கலைனாலும் உண்டு. இப்படி என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ உங்க பசங்க ஏன் கவனிக்கல? நீங்க போகலாம்ல, அவங்கள்ட்ட சொல்லலாம்ல நான் வயசாயிடுச்சு.
இல்லை, என்னை பெ நான் பெத்த பசங்க இல்லை, அதெல்லாம் பெத்த பசங்களா இருந்தால் என்னை கவனிக்க.
பொண்ணுங்க
பொண்ணுங்களும் வந்து அது எனக்கு அது அது குடும்பத்துக்கு அது அது
ஸோ நீ தனியாக தான் வாழ்ந்துட்டு வர்றீங்க.
தனியாக தான் இருக்கு.
ஸோ டெய்லி சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? அந்த
சாப்பாடெல்லாம் இந்த பாக்கிலோ பூ விற்றேன்னா அதில் எதை நான்
அது எங்கே போய் வாங்கிட்டு வருவீங்க? அந்த பூ பூ எங்கே போய் வாங்கி?
தாதர் போய் வாங்கிட்டு வருவேன்.
ட்ரெயினில்.
ட்ரெயினில் போய் இங்கேருந்து டைச்சில் போய் டைச்சில் இருந்து தாதர் ட்ரெயினில் போய்.
அதனால வயசான காலத்தில் உங்களால் போக முடியாதுல்ல,
என்ன செய்யறது சாமி, என்ன செய்யறது? என் நிலமை அப்படி இருக்க, நான் என்ன செய்ய முடியும்? என் பொழப்பு அப்படி இருக்கு.
வாங்கிட்டு வந்து இந்த மார்க்கெட்டில் விற்பீங்க.
இங்கே தான் உக்காந்து விற்பேன்.
ஸோ அது ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும் உங்களுக்கு?
அதில் விற்றாலும் எதை இரநூறு முந்நூறு கிடைக்கும். விற்கலைனாலும் எடுத்து சாமிக்கு போடணும் கோயில். அப்படி தான் என் பொழப்பு.
ஆண்கள் தான்.
என்ன காரணம்?
இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து பெரிய ஆளாக்குனாங்க. பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க கடைசி வரைக்கும்
ஆனால் மேக்ஸிமம் மேக்ஸிமம் பெண்கள் தானே பார்க்குறதா மும்பையை பொறுத்த வரைக்கும் சொல்லப்படுது.
அப்படி இல்லை, எல்லார் குடும்பத்துலையும் அப்படி கிடையாது இல்லை. ஒரு சில குடும்பத்தில் தான் அப்படி, ஒரு சில குடும்பத்தில் அப்படி.
ஸோ ஆண்கள் தான் பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க.
மேக்ஸிமம் ஆண்கள் தான்.